இப்போ இந்த உச்சத்தில் இருக்கிற நடிகைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க திடீர்னு வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு காலத்தில் அது வந்து ஒரு பெரிய மலைப்பாலாக இருந்தது. ஒரு உச்ச ஹீரோயினாக இருக்கிறவங்க திடீர்னு வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க, அதுவும் முக்கியமான ஹீரோ படத்தில் அப்படின்னா அது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருந்தது. இன்றைக்கி சர்வசாதாரணமாகி போச்சு. வந்து இந்த புஷ்பா புஷ்பா டூல்லாம் கூட சமந்தாலாம் ஆடிருக்காங்க வந்து. அதை தாண்டி நிறைய படங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. எனக்கு தேவை வந்து டப்பு துட்டு பைசா கொடுத்தா ரைட்டு, நான் ஆட ஆரம்பிக்கிறேன், அதை பற்றிலாம் கவலையே இல்லைன்னு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தொண்ணூற்றி ஒம்போதா ரெண்டாயிரம் வருஷம் தெரியல, தீனா படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏஆர் முருகதாஸுடைய முதல் படம், அஜித் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜயம் சினி கம்பைன்ஸ் கார்த்திகேயன் அஜித்துடைய நண்பர், அதாவது வந்து பள்ளி தோழர் அவர், அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவங்க அப்பா வந்து பழனிசாமி, பாக்கியராஜோடைய மேனேஜராக இருந்தவர். அந்த கம்பெனி வந்து Pondy Bazaar Ratna fan house back side இருந்தது. ஒரு ரெண்டு மூணு தடவை நான் போயிட்டு போயிட்டு பார்த்துருக்குறேன். ஏன்னா முருகதாஸே நம்ப முடியல, இவ்வளோ தான் உயரம் இருப்பார், ஒரு சின்ன பையன் மாதிரி இருப்பார், இவராக அஜித் படத்தை வச்சு டைரக்ட் பண்ணுறாருன்னு போது அஜித் அப்போ நல்லா ஈஸியாக பேசிகிட்டு இருப்பார். இந்த படத்தை பற்றிலாம் கொஞ்சம் நல்லா பூஸ்ட் பண்ணி எழுதுங்க, முதல் டைரக்டரு நல்லா பண்ணுறாரு, நல்லா ஆர்வமாக இருக்கார் அப்படின்னு. அப்புறமா தான் தெரிஞ்சது அவர் கள்ளக்குறிச்சி முருகதாஸ் அப்படின்னு. பத்திரிகையில் நாங்களாம் எழுதும்போது Cheyyaru Balu, அப்புறம் குத்தாலம் ராஜசேகர், கள்ளக்குறிச்சி முருகதாஸ் அப்படின்னு பத்திரிகையில் வாசகர் கவிதை எழுதி சிறுகதை எழுதி வந்தவர் வந்து அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சு புரிஞ்சு நல்லா இதுவாகி போச்சு. அந்த சமயத்தில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு முக்கியமான நடிகை வராங்க அப்படின்ற ஒரு பரபரப்பு வந்து அப்போ வந்து பிரிண்ட் மீடியாவில் இப்படி தான் செய்தி கொடுப்பாங்க. இது அஜித் நடிக்கிற தீனா படத்தில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு முக்கியமான கதாநாயகி வந்து கொண்டு வராங்க, இத்தனை லட்ச ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க சம்பளமானு. அது ஒரு செய்தியாகி யார் அந்த நடிகை யார் அந்த நடிகைன்னு அதுக்கு வந்து ஒரு அரங்கத்தில் செட்டு போட்டு ஒரு சில ப்ரெஸ் பீப்புளெலாம் கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டோடனே சஸ்பென்ஸாகவே கூட்டு போனாங்க. கூட்டு போய் செட்டுக்குள்ளே இறங்கின பிறகு தான் தெரியுது பார்த்தீங்கன்னா nagma, அந்த சாங் தான் உங்களுக்கு தெரியும், வத்தி குச்சி பத்திக்காதுடான்னு. நக்மாவா இது நக்மாவா இதுன்னா அப்புறம் nagma வந்து அந்த சமயத்திலிருந்து அப்புறமா இருந்தவங்ககிட்டலாம் வந்து பேசிட்டு இது பண்ணிட்டு சிரிச்சுட்டு கிளம்பி போனாங்க. அவங்க முகத்தில் கூட ஒரு சின்ன ஒரு ஒரு சோகம் இருந்தது. ஏன்னா நக்மாவுடைய அந்த ஒரு பிரபலம் இருக்கு இல்லைங்களா, அது பெரிய பிரபலம். அது ஒரு காதலன் படமாகட்டும் பாட்ஷா ஆகட்டும், அப்படி பாட்ஷாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்ஷாவுக்கு அப்புறம் நக்மாவுடைய இதுவே பயங்கர இதுவாகி போச்சு. இந்த ரகசிய போலீஸ்ன்னு ஒரு படத்தில் ஒரு சாங்கு பெரிய ஹிட்டு அந்த படம். அதில் சுவிட்சர்லாந்தில் போய் எடுத்தாங்க வந்து சரத்குமார் சொல்லி தான் போய் சுவிட்சர்லாந்தில் எடுத்ததெல்லாம் கூட சொல்கிறாங்க. அந்த காட்சி அது தேவைப்பட்டது வந்து. அப்படி ஒரு பிரபலமான nagma வந்து ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு அந்த பாட்டை கேட்டோடனே அவ்வளோ வைப்பாக இருந்தது அந்த இடத்துல. அந்த பாட்டு பெரிய ஹிட்டாச்சு. எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த ஒரு உச்சாணி கொம்பில் இருந்துட்டு அதுக்கப்புறம் டவுனில் இறங்கி வரும்பொழுது, ஏன்னா அந்த அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் அந்த பாட்டை எடுத்துகிட்டு இருந்தாங்க செட்டு போட்டு. முதல் நாள் nagma மீடியா கிட்ட சரியாகவே பேசலை. அது காரணம் என்னன்னா, இவர்களெல்லாம் காதலன், லவ் பேர்ட்ஸு, பாட்ஷா இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் நம்மளை வந்து ஒரு உச்சத்துலேருந்து பார்த்தவங்க.
மீடியாவில் பல சினிமா பத்திரிகைகளில் அட்டைப்படமாக நம்ம வந்து நம்மளை வந்து இடம்பெற்றவங்க. இன்றைக்கி நம்ம ரேஞ்சு வந்து ஒரு பாட்டுக்கு வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒருத்தருக்கு ரெண்டாவது மூணாவது நாள்லேருந்து அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. சரி ஓகே, இந்த nagma யார்? ஜோதிகாவுடைய அக்கா, இதுதான் தெரியும் வந்து. நக்மாவுடைய தந்தை அரவிந்த் மொரார்ஜி, அவர் வந்து ஒரு குஜராத்தி. அம்மா வந்து நசீமா, அதாவது வந்து அம்மா வந்து ஒரு இஸ்லாமியர், அப்பா வந்து ஒரு இந்து. லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக வந்து நக்மாவுடைய அம்மா வந்து ஒரு இந்துவாக கன்வெர்ட் ஆகி அவங்கள வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு nagma பிறந்த பிறகு ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பிரிவினை ஆகுது, வந்து ஒரு சின்ன மனஸ்தமாகி டைவர்ஸ் ஆகுது. அதன் பிறகு நக்மாவோட அம்மா நசீமா வந்து சர்வானந்த் அப்படின்ற ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவரும் இந்து தான் வந்து. அவரும் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் பட தயாரிப்பாளர் வேறு. அவருக்கு வந்து மூன்று குழந்தைகள். அதான் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா அவருடைய தங்கை, அப்புறம் வந்து சுராஜ்னு அவருடைய தம்பி, மூணு பேர் பிறக்கிறாங்க. பிறந்தவொடனே இவர் தான் என்ன பண்ணுறாரு, நக்மாவை ஒரு கதாநாயகியை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. நீங்கள் பாலிவுட் சினிமாவில் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் இடம் கிடைக்கவே கிடைக்காதுங்க, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆனால் முழுக்க முழுக்க நக்மாவுடைய இரண்டாவது தந்தை அவருடைய செல்வாக்கில் தான் எடுத்த உடனே சல்மான் கான் கூட ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படம் பார்த்திங்கன்னா ரொம்ப அறதபடசான ஒரு கதை வந்து ஒரு லவ்வரு, அந்த லவ்வர் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, பழகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த பெண்ணு காணாமல் போயிடுவா. காணாமல் போயிட்டோடனே அவன் என்ன பண்ணுவான், அந்த ஆண் இருக்கான் இல்லைங்களா ஹீரோ, அவன் அந்த நண்பர்களுடைய கட்டாயத்தின் பேரில் ஒரு விபச்சார விடுதிக்கு போவான். பார்த்தா அங்கே வந்து தன்னுடைய முன்னாள் காதலி உட்காந்துக்கிட்டு இருப்பா. அவளை வந்து தூக்கின்னு வருவான். இருக்கிற மாமாக்கள்லாம் சேர்ந்து அவனை வந்து துரத்த ஆரம்பிப்பாங்க. இது ரொம்ப பழைய கதை தான் இது. அதில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய சாங்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, வந்து சுட்டு போட்டிருப்பாங்க. ராஜா ராஜா படத்துலேருந்து, அப்புறம் வந்து கேளடி கண்மணி படத்துலேருந்துலாம் ரெண்டு சாங்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க. அதன் பிறகு நக்மாவுக்கு வந்து வாய்ப்பே இல்லாமல் போச்சு பாலிவுட்டில். அறிமுகம் வந்து ஒரு பெரிய அறிமுகமாக இருந்தது. படமும் ஓரளவுக்கு சுமாராக ஓடிச்சு கண்டி இவங்களை வந்து பாலிவுட்டில் ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அப்படி வந்து ஹீரோயின் மெட்டீரியலாக வந்து நக்மாவை பார்க்கவே இல்லை. அதன் பிறகு என்னென்னா சின்ன சின்ன ரோல்லாம் அவங்களுக்கு நடிக்க விருப்பம் இல்லாமல் அப்படியே தெலுங்குக்குள்ளே வராங்க. தெலுங்குக்குள்ளே வந்தோடனே நாகார்ஜுனா கூட தொடர்ந்து ஒரு ரெண்டு படம், அந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா ஒரே கிளாமர் அட்ராசிட்டியான படம். இந்த நேரம் என்ன பண்ணுறாங்க, nagma வந்து ஒரு கிளாமருக்கு ஒரு சரியான நடிகை தான் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணுற நேரத்தில் தான் சில பேருக்கு சில வாய்ப்புகள் எப்படி தான் வரும்னு தெரியாது. சில இயக்குநர்கள் கண்ணோட்டத்தில் சில பேர் வந்து சில நடிகைகளை வந்து தேவதை மாதிரி பார்ப்பாங்க. வந்து நீங்கள் சாதாரண மாதிரி இருந்தால் கூட அவங்க பார்வையில் தேவதை மாதிரி இருப்பாங்க வந்து. அப்படி தான் சங்கரும் கேடி குஞ்சுமோனும் நக்மாவை தேவதையாக பார்த்து காதலன் படத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. காதலன் படத்தில் பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஃபோட்டோகிராஃபிக் வந்து நக்மாவை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து படம் பார்க்குறவன் பூரா லவ் பண்ணுற அளவுக்கு காட்டினது வந்து சங்கருடைய அந்த ஒரு சென்ஸு தான் வந்து. ஒவ்வொரு காலுக்கு ஒரு ஷாட்டு, இதுக்கு ஒரு ஷாட்டு, அந்த கதையே அப்படி தான் போகும். வந்து ஒரு கவர்னர் பெண்ணை ஒரு சாதாரண பையன் வந்து லவ் பண்ணுறான், அந்த பொண்ணை தூக்கின்னு போகிறான், அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு ஏறக்குறைய ஒரு பரதநாட்டிய கலைஞியாக நடிச்சிருந்தார் nagma. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் nagma nagma நக்மான்ற பேர் வந்தது. பாட்ஷா படம் வந்ததுங்க. பாட்ஷா படம் வந்த பிறகு அப்படியே நக்மாவோட வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங்கே நடந்தது. பாருங்க, ஒரு ஒரு இரண்டாவது தந்தை ஒரு ப்ரொடியூசராக உள்ளே இறங்கி ஒரு சல்மான் கான் படத்தில் வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த படம் சுமாராக போகுது, ஆனாலும் வந்து பாலிவுட்டில் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. இது ஒரு மாதிரி முகம் வந்து எங்களுக்கு சரியாக செட் ஆகலை, இந்த ஸ்ட்ரக்சர் சரியில்லை, பாலிவுட் ரசிகர்களுக்கு இந்த இந்த மாதிரியான ஆட்களை பிடிக்காதுன்றாங்க. அப்படியே தெலுங்குக்குள்ளே வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிளாமர் பொம்மையாகத்தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் காதலன் ஒரு படம் தமிழில் வந்தவுடனே அது வேற விதமாக கொண்டு போய் பாட்ஷான்னு ஒரு படம் வந்தவுடனே நக்மாவுடைய புகழ் வேற எங்கேயோ போயிடுது. தொடர்ச்சியாக படங்கள், லவ் பேர்ட்ஸ் அது இது அப்படின்னு நல்லா ஞாபகம் இருக்குது. சுந்தர் சி உள்ளத்தை அள்ளித்தா கதை எழுதி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட nagma கால் ஷீட்டுக்காக வந்து அலையான அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அலையும் அலையும் அலையிறாங்க. அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாரு, nagma கால் ஷீட்டை பிரித்து கொடுக்குறேன்ட்டாங்க. அவ்வளோ பிஸி. இவரும் அதுக்கேற்ற மாதிரி நான் படம் எடுத்துக்கிறேன்றாரு. ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு சம்பளம் வந்து ஒரு வழியாக ப்ரொடியூசர் அப்பிட்டாகி, எப்பா நீ விட்டுரு, இது எடுக்கிறதே வந்து இந்த கதையே வந்து இந்த ஓடுமா ஓடாதான்னு எனக்கு தெரியல, ஒரு மாதிரி ஒரு ஒரு ஒரே ஒரு சின்ன லைனாக தான் இருக்குது, இதில் விட்டுருங்கன்னு சொன்ன பிறகு தான் ரம்பா உள்ளே வந்தது வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அப்படி அதன் பிறகு தொடர்ந்து சுந்தர் சியுடைய பல படங்களில் ஜானகிராமன், இன்னும் அப்புறம் மேட்டுக்குடி, இதெல்லாம் தொடர்ந்து nagma இருந்தாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, வந்து ஐஏஎஸ் அதிகாரி சந்திரலேகா அவர்கள் மீது ஒரு திராவகம் வீசப்பட்டது. தொண்ணூறுகளில் பெரிய பிரப பெரிய பரபரப்பாக இருந்தது. அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பு உண்டாக்குச்சு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மேலே வந்து இப்படி அடித்தது வந்து ஆசிட் அடித்ததை எல்லா மீடியாக்களும் இதுவாகிடுச்சு. முகமே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு வந்து. அதில் ஏறக்குறைய பிடிச்சி ஒரு ஒரு வழியாக வந்து அதில் விசாரணை பண்ணி சுர்லான்னு ஒரு குற்றவாளியை பிடிச்சாங்க. பிடித்த பிறகு அவங்ககிட்ட இருந்த ஒரு டைரியெல்லாம் கைப்பற்றினாங்கன்னு சொல்லி வழக்கமாக இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து சிடியோ அல்லது லேப்டாப்போ அல்லது பென் ட்ரைவோ அல்லது ஹார்ட் டிஸ்கோ இப்போ க இப்போ பிடிச்சா எடுப்பாங்க. அப்போ டைரி தான் வந்து பெரும்பாலும். அந்த டைரி பிடிச்சோடனே பல தகவல்லாம் வந்ததுன்னு வார பத்திரிகைகள், புலனாய்வு பத்திரிகைகள் ஒவ்வொன்றாவும் எழுதிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு செய்தியாக என்னென்னா, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் வந்து இந்த மாதிரி அசைன்மெண்ட்டை முடிக்கணும்னா இவ்வளோ தொகை கொடுக்கணும், அதோடு சேர்த்து நக்மாவும் என்னுடன் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேஜ் இருந்ததாக அப்பொழுது பிரபலமான ஒரு வாரப்பத்திரிகையில் ஒரு செய்தியாக வந்து பரபரப்பாயிடுச்சு. கடைசியில் அந்த சுக்லா வந்து இறந்தே போயிட்டான் வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பிரபலமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்புறமா ஒரு நடிகருடன் பயங்கரமான கிசு கிசுலாம் பேசப்பட்டது நக்மாவுக்கு. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு குறிப்பாக அது மாற்றான் அப்பாவாக இருந்தாலும் ஜோதிகாவும் நக்மாவும் அப்புறமா வந்து ஜோதிகாவுடைய தங்கச்சி தம்பி எல்லாம் வந்து ஒரே ஃபேமிலி மாதிரி தான், அவ்வளோ பாசமாகவும் இருப்பாங்க. ஜோதிகா சினிமாவில் வருவதற்கு மிக பின்னணியாக மிக முக்கியமான நபராக இருந்தவர் nagma என்பதில் மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. ஏறக்குறைய சூர்யா ஜோதிகா திருமணத்திற்கு பெரிய பக்கபலனாக இருந்தது வந்து nagma தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் காங்கிரஸுக்கு போனாங்க, அதுக்கு போனாங்க, இதுக்கு போனாங்க, திரும்ப வந்தாங்க. எப்படி தீனா படத்தில் வந்து ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடினாங்களோ அதே போல் அந்த சமயத்தில் சிட்டிசன் ஒரு படத்தில் திரும்ப ரீஎன்ட்ரியாக வந்து nagma வராங்கன்னு அந்த அளவுக்கு பரபரப்புங்க. இதே அஜித் படம் தான். சிட்டிசன் வந்து தனக்கு மிகப்பெரிய மறுவாழ்வு கொடுக்கும் அப்படின்னு nagma எதிர்பார்த்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லாம் கூட நடந்தது வந்து. இப்போ வந்து இஏ இருக்கு இல்லைங்களா, எக்ஸ்பிரஸ் அவென்யூ, அப்போ வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் அது ஒரு இடம் வந்து எக்ஸ்பிரஸ் எஸ்டேட், அங்கே தான் வந்து கோர்ட்டு சீன் பெரும்பாலும் எடுப்பாங்க. அந்த இடத்துல தான் நக்மாவுக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படி வந்து சரவண டைரக்டர் சரவண சுப்பையா அந்த படத்தை இப்படி பண்ணுறாரு, அஜித் சார் எனக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நான் தமிழில் அடுத்த ரவுண்ட் வர போகிறேன்னு சொன்னாங்க. உண்மையாலே எதிர்பார்த்தாங்க. ஒரு சிபிஐ கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் படம் வந்த உடனே nagma கேரக்டர் அப்படியே எல்லாரும் வெறுக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நக்மாவிற்கு ஆரம்பத்தில் குரல் கொடுத்தவர் வந்து நடிகை சரிதா. இந்த படத்துக்கு குரல் கொடுத்தது வந்து கவர்ச்சி நடிகை அனுராதா. அந்த குரல் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கரகரன்னு ஒரு ஆம்பளை குரல் மாதிரி இருக்குது. ஒட்டு மொத்தமாக அந்த கேரக்டரே வெறுத்துட்டாங்க வந்து எல்லாரும் வந்து. திரும்பவும் அப்படியே பின்னோக்கி போக ஆரம்பிச்சு அப்புறம் பாலிவுட்டில் டிவி சீரியல், கட்சி, அது இதெல்லாம் நடிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு தாதா, இன்டர்நேஷ்னல் தாதாவுடன் தொடர்பு பற்றிலாம் கூட பேசியிருந்தாங்க. அதில் எந்த அளவுக்குலாம் உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனாலும் நக்மாவுக்கு என்னன்னா, சமீபத்தில் கூட ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்களாம் வந்து, தமிழ் சினிமாவில் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் அடுத்த ஒரு பெரிய ரவுண்டு ஒன்று வருவேன் அப்படின்னு. இதுதாங்க வந்து எல்லா கலைஞர்களுக்கும் உள்ள ஒரு பெரிய நம்பிக்கை இதுதான். வரட்டும், அது வந்து கதாநாயகியா, அண்ணியா, அக்காவா, அம்மாவா, பாட்டியா, எந்த வருஷம் தெரியல. ரசிகர்களும் ஏற்றுக்கொள்ளட்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.